ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இப்போ ரீசெண்டாக நம்ம போட்டிருக்கிற வீடியோலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அந்த மாதிரி வீடியோக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அவங்களுடைய டவுட்டு, அவங்களுக்கு நடந்த சில விஷயங்களை வந்து கொஸ்டினாக கேட்குறீங்க. அதில் ஒரு சில கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஒன் வேர்ட்லேயே ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதில் பல கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ எல்லாத்துக்குமே நம்மளால் ரிப்ளை பண்ண முடியல, என்ன இவர் என்ன போட்டாலும் ரிப்ளை பண்ண மாட்டுறாரு அப்படின்ற ஒரு வருத்தம் எல்லாருக்குமே இருக்கும். ஸோ அதனால தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ், அதாவது ஒரு 2-3 வீடியோவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா டாப் 5 கொஸ்டின்ஸ் மட்டும் எடுத்து அதுக்கு ஒரு ஆன்சர் பண்ணுற மாதிரி ஒரு கிரியேட் பண்ணலான்னு வச்சுருந்தேன். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 5 கொஸ்டினுக்கு நம்ம ஆன்சர் பண்ண போகிறோம். மேபி இது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு செக்மெண்ட் கொண்டு வந்திருக்கேன். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய 5 கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு கமெண்ட்ஸ் பாக்ஸில் வந்திருக்கிற 5 கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, ஒன்று, அண்ணே என் சேவலுக்கு வந்து களத்தில் கண்ணு போயிடுச்சு. ஸோ இப்போ வந்து அதை வந்து அந்த லைனேஜை நான் பிடிக்கணும், அந்த மாதிரி சேவல்களை நான் ப்ரீடு பண்ணணும், அதுக்கு நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இதுக்கு வந்து நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், வீடியோலேயும் சொல்லியிருக்கேன். பட் இருந்தாலும் ஒன்ஸ் அகைன் உங்களுக்காக நான் அதை சொல்கிறேன். ஸோ ரெண்டாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, நான் சண்டைக்கோழி குஞ்சுகள் ப்ரீட் பண்ணி எடுக்கிறேன், ஆனால் அது பார்த்தீங்கன்னா கொத்தி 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 டேமேஜ் ஆகிடுது. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் எப்படி நான் இதை சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் நான் சொல்லியிருக்கேன். பட் அதை தேடி கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அதனால் ஒன்ஸ் அகைன் உங்களுக்காக மறுபடியும் அதுக்காக ஒரு ஆன்சர் பண்ணுறேன். இன்னொரு தம்பி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து எல்லா வீடியோலையும் கேட்டிருக்காரு, நெஞ்சில் வந்து காயம் இருக்குண்ணே, ஆறவே மாட்டுது, எல்லாம் பண்ணியாச்சு ஆற மாட்டுது. ஸோ இந்த மாதிரி நெஞ்சில் மட்டும் இல்லை, நாய் கடிச்சாலும் சரி, ஏதோ ஒரு வகையில் வண்டியில் ஆக்சிடென்ட் ஆகிடுது, ஏதோ ஒரு வகையில் ஒரு காயம் ஆகிடுது சேவல் உடம்புல, அந்த காயத்தை எப்படி உடனடியாக சரி பண்ணுறது, சீக்கிரமாக க்யூர் பண்ணுறது அப்படின்றத பற்றி நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸோ நாலாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, என் சேவலுக்கு ஆணி இல்லை, ஆனால் தாங்கி நடக்குது. ஸோ அதுக்கு என்ன, எந்த மாதிரி மெத்தடெல்லாம் அந்த மாதிரிலாம் ஆகும், அதுக்கு என்ன வகையான ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதில் பார்ப்போம். ஸோ அஞ்சாவதாக கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, சேவலுக்கு வந்து எந்த மாதிரியான கலரில் பட்டப்பட்டா குஞ்சுகள் எந்த மாதிரி இறங்கும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்டிருந்தாரு. இதுக்கும் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த ப்ரீடிங் பர்பஸ் பற்றி நிறைய சொல்லியிருப்பேன். ஸோ அதுக்கான ஆன்சரையும் நம்ம இன்றைக்கி பார்ப்போம் ஒன்ஸ் அகைன். ஸோ இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு விஷயமும் நான் சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு தெளிவாக புரிய வரும். அதனால் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் ஒன் பை ஒன் அப்படியே லைனாக கேட்டுட்டு வந்தீங்கன்னா மேபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, களத்தில் வந்து கண்ணு போயிடுச்சுனே, இப்போ அந்த சேவல் நான் ப்ரீடு பண்ணணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா களத்தில் கண்ணு போகிறது வந்து சாதாரண விஷயம்தான். ஒரு சில சேவல்களுக்கு முள் இறங்கி கண்ணு போகும், ஒரு சில சேவல்களுக்கு விரல் பட்டு கண்ணு போகும். ஒரு சில பிரீடருங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த வயதோட முதிர்ச்சி காரணமாக கண்ணு போகும், சில சத்து பற்றாக்குறையால் கண்ணு போகும், பார்வை குறையும், அப்புறம் போயிடும். ஸோ இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய சேவல்களை நான் ப்ரீடு பண்ணணும் அப்படின்னா, அதாவது களத்தில் கண்ணு போயிடுச்சு, இளம் வயசு, அதை வந்து ஈஸியாக ப்ரீட் பண்ணிடலாம். இது ஒரு டைப்பு. வயதான சேவலை ப்ரீட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ இந்த மாதிரி ரெண்டு சுச்சுவேஷனை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல களத்தில் கண்ணு போயிடுச்சு, விரல் பட்டோ இல்லை முள்ளு பட்டோ இல்லை ஃபுல் முள் வாங்கியோ கண்ணு போயிடுச்சு, இழந்துருச்சு அப்படின்னும் போது நம்ம அதை என்ன பண்ணோம்னா, முதல்ல அந்த காயை மாறணும் உள்ளுக்குள்ள. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு சின்ன தூசு நம்ம கண்ணுக்குள்ளே போயிட்டாலே அப்படி உறுத்தும், நம்மளால எந்த ஒரு வேலையுமே தெளிவாக பண்ண முடியாது, ஒரு இரிட்டேட்டிங் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படின்னும் போது ஒரு அவ்வளோ பெரிய முள், அவ்வளோ கூர்மையான முள் கண்ணில் படும்போது அது எப்பேற்பட்ட காயத்தை உண்டாக்கியிருக்கும். ஸோ இந்த ரணம் ஆறுறதுக்கு ஒரு சில கால அவகாசம் எடுத்துக்கும். நல்ல ரணம் மாறி அது அந்த கண்ணு போனது அந்த ஒரு பெயினே இல்லாமல் சாதாரணமாக சேவல் அந்த ஆக்டிவிட்டிஸ் மாறும்போது தான் நம்ம அதை ப்ரீடிங் பர்பஸுக்கு கொண்டு வரணும். ஒரு சில சேவல்களுக்கு வீரியமாகவே இருக்கும், ஒரு சில சேவல்களுக்கு அந்த பொட்டை மேலே இருக்கக்கூடிய வீரியம் குறைவாக இருக்கும். அப்படின்னும் போது வீரியமாக இருக்கிற சேவல்களை என்ன பண்ணணும்னா, சின்னதான ரிங்கு வாடின்னு சொல்லுவாங்க ஒரு சிலர், சின்னதான ஒரு கூண்டு ரிங்கில் போட்டு அந்த பெட்டை நிற்கிறது இந்த சேவலுக்கு தெரியணும். நிற்கும் போதே ஒட்டி தான் நிற்கணும். அதோட உடல் வந்து இது உடம்புல பட்டு நிற்கிற மாதிரி அவ்வளோ ஒரு சின்ன இடத்துல தான் போட்டு ப்ரீட் பண்ணணும். ஏன்னா அந்த பெட்டை நல்லா மஸ்துக்கு இருக்கும்போது ஒரு வகையான வாசம் சேவலங்களுக்கு உணரும் அது. அப்போ என்ன பண்ணணும்னா டப்புன்னு பிடிச்சி கொத்தும். ஆனால் கரெக்டாக தலையை குத்தி மெரிக்காது, பொட்டையை பிடிக்க ட்ரை பண்ணும். பிடிக்க போகும்போது பொட்டை உக்காஞ்சிரும். உக்காஞ்சதுமே என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா சேவல் ஏறி மிதிச்சிரும். 1-2 மெரி மிஸ் ஆகும், மற்ற மெரி எல்லாம் பர்ஃபெக்டாக வந்துடும். ஸோ இது வந்து கொஞ்சம் வீரியமான சேவல்கள். இந்த கண்ணு போன சேவல்களை சின்ன கூண்டில் போட்டு பண்ணலாம். ஸோ பெட்டை நினைப்பே இல்லை, முதிர்ச்சி ஆயிடுச்சு, வயது முதிர்ச்சி ஆயிடுச்சு, இல்லைன்னா களம் போயிட்டு வந்து இளம் வயசு சேவல் தான், ஆனால் வந்து பெட்டை எண்ணமே இல்லை, அதுக்கு மிதிக்கக்கூடிய எண்ணம் இல்லை. ஸோ இதை வந்து நம்ம அதே மாதிரி ப்ரீட் பண்ணணும் அப்படின்னா இதே மாதிரி சின்ன கூண்டில் போட்டுட்டு அந்த சேவல்களை முதல்ல ஒரு 10 நாள் தனிமைப்படுத்தி நம்ம காலையில் நாஸ்டா கொடுப்போம், பார்த்துருப்பீங்க தயாரில்.
இந்த அக்ரூட்டு, பேரிச்சம்பழம், கருப்பு திராட்சை, அப்புறம் பார்த்தீங்கன்னா சாரா பருப்பு, ஏலக்காய், இதை எல்லாமே ஒரு சில பொருள்கள் இருக்கும். இந்த கசகசா இதெல்லாம் போட்டு இடித்து நம்ம காலை உணவாக கொடுப்போம். மேபி தயார் உணவு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதை வந்து காலையில் கொடுத்துட்டு, கொடுக்கறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்கன்னா, காலையில் சேவல் எடுத்து நல்லா வாயெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சளி தட்டி எடுத்துட்டு, சேவல் பர்ஃபெக்டாக இருக்குது, சளி பிரச்சனை இல்லை, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்ற ஒரு கன்ஃபர்மேஷன் பண்ணிவிட்டு, ஒரு என்னோட வீடியோலேயே பார்த்தீங்கன்னா நேச்சுரல் வயகரான்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதை நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும். அப்படி இல்லைனாலும் அதில் ஒரு சில பொருட்கள் எனக்கு மைண்டில் இருக்குது, அதை சொல்கிறேன். அமுக்ரா, சீமா அமுக்ரான்னு வாங்கணும். இதெல்லாம் ஒரு 100 100 கிராம், 25 கிராமில் அப்படி கிடைக்கும். ஒரு பாக்கெட்டாகவே கிடைக்கும். வாங்கிங்களா ரா மெட்டீரியலாக ஒரு 10 10 கிராமாக வாங்கி கூட இடித்து வச்சுக்கோங்க. சீமா அமுக்ரா கிழங்காவே கிடைக்கும், இல்லைன்னா பொடியாகவும் கிடைக்கும். முருங்கை விதை பொடி, அப்புறம் பார்த்தீங்கன்னா பூனைக்காளி விதை, அப்புறம் பார்த்தீங்கன்னா நெருஞ்சி முள், நீர்முள்ளி விதை, ஓரிதழ் தாமரை, மதனக்காமப்பூ. ஸோ இந்த மாதிரி ஒரு சில பொருள்கள், முக்கியமான பொருள்கள் இருக்குது. இப்போ நான் சொன்னதெல்லாம் ஒரு முக்கியமான பொருள்கள். இதை தாண்டி நிறைய பொருள்கள் இருக்குது இதில். கடுக்கா, வயிற்று புண்ணெல்லாம் கொஞ்சம் ஆற்றிடும், ஜாதிக்காய், மாசிக்காய். ஸோ இந்த மாதிரி ஒரு சில பொருள்களை வாங்கி நல்லா இடித்து பவுடர் ஆக்கி, ஜலிச்சு நைஸாக பவுடர் ஆக்கி, அப்படி எனக்கு டைம் இல்லை அப்படின்னும் போது கடையில் நீங்கள் பவுடராகவும் வாங்கி இதை வந்து மொத்தமாக மிக்ஸ் பண்ணி ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன் போல் எடுத்து தனியாக போட்டு தேன் ஊற்றி, மலை தேன் கிடச்சா ரொம்ப நல்லது, தேன் ஊற்றி நல்லா பிசைஞ்சு உருண்டை மாதிரி ஆக்கி சேவல்களுக்கு கொடுங்க. இது எப்படின்னு உங்களுக்கு புரியல அப்படின்னா என்னோட பழைய வீடியோக்களை நான் போட்டிருப்பேன், நேச்சுரல் வயகரான்னு சொல்லிட்டு. அதில் நிறைய லிஸ்ட்டே போட்டிருப்பேன். அந்த லிஸ்ட்டு படி நீங்கள் வாங்கி கூட பண்ணலாம், தப்பு இல்லை. ஸோ இதை ஒரு 10 நாள் சேவலை தனிமைப்படுத்தி வச்சு தினமும் இதை கொடுத்து ஒரு மணி நேரம் கழித்து இந்த காலை உணவு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா தயாரில், இந்த காலை உணவு கொடுத்து, அதுக்கப்புறம் மத்தியானம் கொஞ்சம் முட்டை கொடுத்து, வெள்ளைக்கரு கொடுத்து, இல்லை முடிஞ்சால் கொஞ்சம் ஒரு வாரத்துக்கு ஒரு இல்லை ஒரு 3 நாளைக்கு ஒரு வாட்டி ஒரு மண்ணீரல் கூட வாங்கி நீங்கள் கொடுக்கலாம். மெயினாக நரம்பு தினமும் ஒரு ஒரு நரம்பு சுட்டு கொடுங்க. கொடுத்துட்டு வரும்போது இந்த 10 நாளுக்கு அப்புறம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா சேவல் ரொம்ப வீரியமாயிடும். கூண்டுலேருந்து குதிக்க ஆரம்பிக்கும். பெட்டையோட சவுண்டு கேட்டதுமே அந்த பெட்டை வாசம் வருது, ஸோ அந்த பெட்டை நடக்கும்போது சவுண்டு கொடுத்து நடக்குதுன்னும் போது குதிக்க ஆரம்பிக்கும். இது வந்து ஒரு பர்ஃபெக்ட் டெம்டேஷனில் இருக்கக்கூடிய ஒரு சேவல். இந்த மாதிரி கண்டிஷனுக்கு வந்ததுக்கப்புறம் கூண்டில் எடுத்து போட்டு நீங்கள் மஸ்தான பெட்டை அப்படி பிடிக்க போகும்போதே உட்காரும் கீழே, அந்த மாதிரி பெட்டைகளை போட்டு நீங்கள் தாராளமாக ப்ரீடு பண்ணலாம், சக்ஸஸ்ஃபுல்லாக முட்டை எடுக்கலாம். நம்ம அப்படி தான் கிட்டத்தட்ட ஒரு 10-15 பொட்டை சேவலுங்களுக்கு மேலே நம்ம கண்ணு போன சேவல்களுக்கு வச்சு ப்ரீடு பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஒரு வகை. இப்போ ரெண்டாவது கொஸ்டினுக்கு வருவோம். குஞ்சுகள் வந்து கொத்திக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது தவிர்க்க முடியாத ஒன்று. என்கிட்டயே நானே குழம்பி வெறுத்து போன நேரம்லாம் கூட இருக்குது. ஏன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம வளர்க்குறது சண்டை கோழிகள், நல்லா புரிஞ்சுக்கணும். அது போடலைனா தான் பிரச்சனை, குத்திக்கலைனா தான் பிரச்சனை. அப்படி குத்திக்கு தின்னும் போது அந்த ஒரு அஞ்சு விடை குஞ்சு சுத்துது, சின்ன குஞ்சு சுத்துதுன்னா அதில் ஒருத்தர் டாப்ல வருவார், தன்னுடைய வீரியத்தை காட்டுவார், நான் தான் அப்படின்ற ஒரு ஆண்மை தன்மையை காட்டுவார். அவர் எல்லாருக்குமே மேலே இருப்பார், மேல் கையில் இருப்பார், எல்லாரையுமே அடிச்சு விரட்டுவார், எல்லாரையும் குத்தி அப்படியே சதையெல்லாம் பிச்சு விடுவார். அவரை மட்டும் எடுத்து தனிமைப்படுத்தி இல்லைன்னா இடம் பிரித்து போடுறது நல்லது தவிர கட்டி போட்டு வளர்க்கக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து கத்தி கட்டு வளர்க்கல, வெத்துக்கால். வெத்துக்கால்ன்னும் போது பார்த்தீங்கன்னா கால்கள் ரொம்ப முக்கியம். அந்த காலுடைய தசையில எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது, எலும்புல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது, நரம்புல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது. ஸோ கட்டி போடும்போது அது ஜிம்பி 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 என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கால் தசைகள் விட்டுரும், மூட்டுகள் பாதிச்சிரும். அதனால கட்டி போடலாம் சேவல்களை. எந்த மாதிரி சேவல்கள் கட்டி போடலாம்? நல்லா வளர்ந்து களம் பறந்து கைக்கு நிற்கிற சேவல்கள் கட்டி போடலாம். ஏன்னா கைக்கு நிற்கிற சேவல்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோவா ஓடாது, ஒரே இடத்துல நிற்க ஆரம்பிக்குங்க, ரொம்ப அதிகமாக நிற்கும். அப்படியே மிஞ்சி மிஞ்சி போனால் கொஞ்சம் அப்படி தாண்டி போகும், கால் கட்டியிருக்காங்கன்னு தெரிஞ்சதும் திரும்பி வந்து ஒரு இடத்துல நின்றுடும். ஸோ அந்த மாதிரி ஒரு பக்குவம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் கட்டலாம். இந்த இளம் குஞ்சுகளை கட்டினீங்கன்னா அதுங்க ஓட தான் பார்க்கும், ரெக்கையை விரிச்சிட்டு அப்படியே படுத்துட்டு கிடக்கும். ஸோ அப்படி இருக்கிறப்ப ஃபால்ட் ஆகிடும். இந்த குத்தி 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 மேல் கையில் வர குஞ்சுகளை வேற ஏதாவது தெரிஞ்சவங்க வீட்லையோ நண்பர்கள் வீட்லையோ நீங்கள் போட்டு வச்சு வளர்க்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த குத்துது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் வச்சுக்கிட்டு இந்த அடிப்பட்டதுங்களை வெளியே கொடுத்து வளர்க்கலாம். ஸோ இந்த மாதிரி பிரித்து போட்டு வளர்க்க முடியுமே தவிர இதுங்க இந்த ஒரு சுபாவத்தை வந்து கண்ட்ரோலில் கொண்டு வர முடியாது, எப்பேற்பட்ட கொம்பனாலையும் கொண்டு வர முடியாது. ஸோ அதனால் ஏன்னா அதோட அந்த கொத்துற ஒரு சுபாவம், அடிக்கிற சுபாவம் ரத்தத்தில் கலந்தது. இது வந்து நடுவில் வந்த பழக்கம் கிடையாது, அதோட லைனேஜ், அதோட ரத்தத்தில் இருக்குது, அது அதை காட்ட தான் செய்யும். அதனால் அதை ஒன்றும் பண்ண முடியாது, பிரித்து போட்டு வளங்க. ஸோ இதுதான் நான் சொல்ல வேண்டிய விஷயம். மூணாவது பார்த்தீங்கன்னா சேவல்களுக்கு ஏற்படக்கூடிய நெஞ்சில் ஒரு காயம், நெஞ்சாக இருக்கட்டும், தலையாக இருக்கட்டும், சோட்டியாக இருக்கட்டும், உடலாக இருக்கட்டும், கால் பாகம், தொடை பாகம், எந்த பகுதியில் எந்த விதத்தில் நாய் கடிச்சு வந்தாலும் சரி, வண்டியில் அடிபட்டு வந்தாலும் சரி, இல்லை கோழிகளே சண்டை போட்டு குத்திக்கிட்டு சதையெல்லாம் பிச்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, இதுக்கு ஒரே அருமருந்துன்னு பார்த்தீங்கன்னா லோரெக்ஸ். டிஸ்பிளே பண்ணுறேன் பாருங்கள். லோரெக்ஸ்ன்னு கூடிய இந்த ஸ்ப்ரே நல்ல ஒரு பீட்டாடைன் வாங்கி வச்சுக்கோங்க, ஆன்டிபயோட்டிக். அதை வச்சு நல்லா தண்ணி போட்டுலாம் துடைக்கக்கூடாது. இந்த பீட்டாடைனை போட்டு ஃபுல்லாக அந்த காயத்தை க்ளீன் பண்ணிவிட்டு, பஞ்சு வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் இந்த லோரெக்சன் ஸ்ப்ரே அடிச்சிங்கன்னா 3 மணி நேரத்தில் உங்களுக்கு ரிசல்ட் கிடச்சிரும். திரும்ப திரும்ப அந்த பக்கம் பிச்சு பிச்சு விட்டுட்டு நீங்கள் மறுபடியும் மறுபடியும் இதை அடிச்சுட்டு வந்தீங்கன்னா தோல் ஃபுல்லாக வளர்ந்து பர்ஃபெக்டாக ஆகிடும். ஸோ இதுதான் இதுக்கு பர்ஃபெக்டான ஒரு சொல்யூஷன்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அதாவது நாலாவது கொஸ்டின், என்னோட சேவல்களுக்கு ஆணிக்கால் கிடையாது, ஆனால் தாங்குது. இதுக்கு நிறைய உதாரணம் சொல்லலாம். மேலேருந்து குதிக்கிற சேவல்கள் தாங்கும், சின்ன விஷக்கல் குத்திருச்சுனாலே அது உள்ளுக்குள்ளே இன்ஃபெக்ஷன் ஆகும். ரெண்டாவது, இந்த பெட்டைகளை விரட்டும் போது இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அது மட்டும் இல்லாமல் நார்மலாகவே காலுக்குள்ளே இன்ஃபெக்ஷன் ஆகி இந்த 3 விரல் ஜாயிண்ட்ல பார்த்தீங்கன்னா அப்படியே வீங்கிக்கிட்டே வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு விதமான கட்டி, அது இன்ஃபெக்ஷன் கட்டி தான், சில கிருமிகளால் உருவாகிறது. இதுக்கு நிறைய பேர் நிறைய மெடிசன் சொல்லுவாங்க. இதுக்கு ரொம்ப பெரிய மெடிசன்லாம் நீங்கள் பண்ண வேண்டாம். நேற்று கூட இன்ஸ்டால நான் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். நல்ல 3 விரலுக்கு மேலே ஒரு சேவல்களுக்கு பாத வீக்கம் இருக்குது. இதுக்கு ஒருத்தர் ஐமேக்ஸ் போடுன்றாரு, ஒருத்தர் ஜெண்டா லேப் டெக்ஸ்டா லேப் எடுத்து உள்ளே அடிங்க, ரெண்டுத்தையுமே கலந்து எடுத்து அடிங்கன்றாரு. இதுக்கான மெடிசன்ஸ் கிடையாது. அது வந்து ஒரு விதமான கட்டி. அந்த கட்டியை வந்து பழுக்க வைக்கணும். பழுக்க வைக்கிறதுக்கு நீங்கள் மெடிசன் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த சுண்ணாம்பும் சோப்பு இருக்குது பார்த்தீங்களா, இதை கலந்து போடும்போது ஒரு விதமாக காவி கலரில் வரும். இதை நீங்கள் தடவிட்டு வர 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 என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பழுத்துரும். பழுத்ததுக்கு அப்புறம் அதை நீங்கள் ஆப்ரேட் பண்ணி உள்ளுக்குள்ளே இருக்கிற சீவை நீங்கள் எடுத்துடலாம். சீவு தான் கட்டியிருக்கும், ரத்தக்கட்டு அப்படியே கண்ணி போய் சீவாக மாறும். அந்த கெட்ட நீரெல்லாம் உறிஞ்சி தினமும் எடுத்து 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 லைட்டாக பிளேடில் கீறி விட்டுறதுனால போதும். இல்லைன்னா சில பேர் சிரஞ்சி வச்சு உறிஞ்சி எடுத்துருவாங்க. உறிஞ்சி எடுக்கிறத விட வெட்டி எடுக்கிறது நல்லது. லைட்டாக ஒரு சின்ன ஒரு இவ்வளோ பீஸுக்கு வெட்டிட்டிங்கனாலே போதும், எல்லாமே வெந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா அழுத்தி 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 உள்ளே இருக்கக்கூடிய இந்த கெட்ட நீர்கள் சீவு எல்லாமே எடுத்துட்டு தையல் போடக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது. அந்த இடம் ஓப்பனாகவே இருக்கணும். தினமும் ஆன்டிபயோட்டிக் போட்டு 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 க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்தீங்கன்னா, இந்த லோரெக்சன் ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்தீங்கன்னா காயம் சூப்பராக ஆறி சேவல் நடக்க ஆரம்பிச்சிடும். இது வந்து கட்டி வந்த சேவல்களுக்கு எந்த ஒரு காயம் இல்லை, கட்டி இல்லை, எதுவுமே இல்லை, ஆனால் தாங்குது அப்படின்னும் போது தசை பகுதியில் இந்த மூட்டுலேருந்து வரக்கூடிய அந்த தசை பகுதியில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும். ஸோ இந்த பிரச்சனையை எப்படி நீங்கள் சால்வ் பண்ணணும்னா, தென்னை மரக்குடி எண்ணெய் ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரியும், இருந்தாலும் சைடில் டிஸ்பிளே பண்ணுறேன். இதை நல்லா வெது வெதுன்னு சூடாக்கி சேவலை வந்து ஒரு தொட்டி மாதிரி கட்டி தொங்க விட்டு, ஊஞ்சல் மாதிரி கட்டி தொங்க விட்டுட்டு, இந்த வீடியோவும் நான் என்னோட சேனலில் போட்டிருப்பேன், முடிஞ்சால் போய் பாருங்கள். மேலிருந்து கீழ் அப்படியே நல்லா உருவி விடணும். நம்ம கிணத்துல தண்ணி இறைக்கிற மாதிரி நல்லா உருவி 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 விட்டுட்டு அந்த எண்ணெயை அப்புறமா அப்ளை பண்ண, ஃபஸ்ட்டு எண்ணெயை அப்ளை பண்ணி உருவி விட்டுறணும். அதுக்கப்புறமா எண்ணெயை மறுபடியும் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே ஃப்ரீயாக அவரை தொங்க விட்டுட்டே இருக்கணும், மண்ணு படக்கூடாது. ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுடுதண்ணி வச்சு அதில் வந்து அப்படியே நீங்கள் ஊற்றிட்டு வந்து ஒத்தனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா, இல்லை ஷேக்கா கூட அடிச்சிங்கன்னா குயிக் ரிசல்ட் கிடைக்கும், சூப்பராக நடக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி சேவலோட பாதத்தில் சூடு வைக்காதீங்க, சேவல் மண்டை ஹீட் ஆகிடும். இந்த விஷயத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. ஸோ இப்போ அஞ்சாவது கொஸ்டினுக்கு வருவோம். எந்த மாதிரி சேவல்களுக்கு எந்த பெட்டை அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்டிருக்காரு. எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கங்க, கலருன்றது ஜஸ்ட் கலர், அவ்வளவுதான். ஓகேங்களா? அந்த ரங்குக்கு அந்த ஸ்பெஷல், அந்த ரங்குக்கு இந்த சண்டை அப்படி இப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. அப்படிலாம் சொல்லி ஏமாற்றுவாங்க. இந்த ரங்குன்றதே பார்த்தீங்கன்னா சிலர் இந்த பௌர்ணமி அமாவாசை ரெண்டு தான், வெளிச்சம் இருட்டு, இந்த ரெண்டு விஷயத்தை வச்சு பச்சி பார்த்து இதில் ஒரு கலர் கண்டுபிடிச்சிட்டாங்க. உங்களுக்கு எதிர்நோக்கி பௌர்ணமி வருதா வெளுத்த ரங்கா பந்தயம் அடிக்கும், உங்களுக்கு எதிர்நோக்கி அமாவாசை வருதா இருண்டு ரங்கா பந்தயம் அடிக்கும் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு கட்டுப்பாடு வச்சுருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்றது எனக்கு தெரியாது. பட் எனக்கு அந்த நம்பிக்கை கிடையாது. எனக்கு பிடிச்ச கலர் கதர், ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் தெரியும். எனக்கு பிடிக்காத கலர் ஜாவா, அதுவும் எல்லாருக்கும் தெரியும். ஸோ எனக்கு பிடிக்காதுன்றதுக்காக அந்த கலரை நான் குறை சொல்லலை, அந்த லைனேஜை நான் குறை சொல்லலை, அது பந்தயம் கொடுக்கும் அப்படி இப்படின்லாம் நான் குறை சொல்லலை. எனக்கு பிடிக்காத ரங்கு, அந்த ரங்கு இன்னொருத்தருக்கு பிடிச்சிருக்கும். எனக்கு பீலா பிடிக்காத இன்னொருத்தருக்கு பீலா பிடிச்சிருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் கலர், அவ்வளோதான். இப்போ எனக்கு இருண்ட ரங்கா வேணும்னா நான் எப்பேற்பட்ட சேவலை கொண்டு வந்தாலும் நான் கதர் பட்டியை போட்டு தான் இறக்குவேன். இப்போ உங்ககிட்ட ஒரு லைனேஜ், நல்ல ஜாவா லைனேஜ் பொட்டை இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் எந்த சேவல் எடுத்தாலும் அதுக்கு அந்த ஜாவாவை போட்டு இறக்குங்க. அந்த ஜாவா விடை, அந்த ஜாவா கலர்லேயே சேவல்கள் வரும், அந்த சேவலோட கலரில் வரும். ஒரு சில சேவல்களுக்கு இந்த ஜாவா ரங்கு லைட்டாக அடித்த மாதிரி அப்பாவோட கலரில் வரும். ஸோ பெட்ட கலருன்றது வந்து ஜஸ்ட் அவுட்லுக், அவ்வளோதான், வெளித்தோற்றம். அதோட குணாதிசயம் தான் நமக்கு முக்கியமே தவிர, அதோட லைனேஜ் முக்கியமே தவிர, அது உள்ள இருக்க அது எந்த அளவுக்கு ஸ்கோர் பண்ணுதுன்றது முக்கியமே தவிர, அது எந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணுதுன்றத முக்கியத்தை தவிர கலரில் ஒன்றுமே கிடையாது. ஸோ இதை போட்டு நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஸோ கலர்ன்றது அவங்க அவங்களுடைய மன திருப்தி தான், அவங்க அவங்களுக்கு பிடிச்சது. இப்போ என்கிட்ட ஒரு நல்ல லைனேஜ் இருக்குது, ஆனால் அது பீலால இருக்குதுன்றதுக்காக பீலா எல்லாமே நல்ல லைனேஜ் எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணும் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அதுலேயும் ஓடுற சேவல்கள் இருக்குது. ஸோ கலருன்றது ஜஸ்ட் அவுட்லுக், இப்பயும் சொல்கிறேன். அதனால் அதை நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு நீங்கள் ஒரு பட்டையை பார்க்குறீங்கன்னா அது கதராக இருக்கட்டும், ஜாவாவாக இருக்கட்டும், பீலாவாக இருக்கட்டும், யாக்குத்தா இருக்கட்டும், நூரியா கூட இருக்கட்டுமே, உள்ளுக்குள்ள விஷயம் என்ன இருக்குது அதுதான் நமக்கு முக்கியம். அந்த விஷயம் நல்லபடியாக இருக்குது, நல்ல ஒரு திறனாக இருக்குது, நல்ல லைனேஜ், நல்ல ஸ்கோரிங் இருக்குதுன்னா தாராளமாக எடுத்து ப்ரீடு பண்ணுங்க. ஸோ அவ்வளோதானே தவிர இதுக்குள்ளே வேறு எந்த ஒரு விஷயமும் கிடையாது. ஸோ நீங்கள் ப்ரீடிங் பண்ணுறத ஹாப்பியாக பண்ணுங்கள், சேவல் பட்டை மேலே நம்பிக்கை வச்சு பண்ணுங்கள், அதுவே போதும். ஸோ இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா கொஸ்டினுக்கும் உங்களுக்கு தெளிவான ஆன்சர் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.